புனித யோசேப்பு, இயேசுவின் வளர்ப்பு தந்தை, நம்பிய சூசை. இன்று திருச்சபையின் பாதுகாவலர், கல்வி நிறுவனங்களுக்கெல்லாம் பாதுகாவலர், குடும்பத்திற்கு பாதுகாவலர், இப்படி பல சிறப்பான பட்டங்களை பெற்ற இயேசுவுக்கே பாதுகாவலராக இருந்த சூசை தந்தையின் பெருவிழாவைத்தான் கொண்டாடுகின்றோம். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மனிதரை கடவுள் நமக்கு பரிசாக கொடுத்ததை நினைத்து நெஞ்சார்ந்த நன்றியை கடவுளுக்கு செலுத்தி அவரை பற்றி தியானிப்போம். சூசை தந்தையை பற்றி தியானிக்கும் பொழுது அவர் நம்பிக்கையின் தந்தை என்றே சொல்லலாம். எப்படி என்று கேட்டால், முதலாவது அவர் கடவுளை நம்பியதால் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். பாருங்களேன், அவர் கட்டிக்கப் போகின்ற பெண்ணானவள் கர்ப்பமாயிருக்கிறார் என்று தெரிந்த உடனேயே நம்பிக்கையெல்லாம் அவருக்கு வெளவெளத்து போய்விட்டது. உடனடியாக என்ன செய்கின்றார்? இந்த பெண்ணை மறைவாக விலக்கி விடலாம் என்று சொல்லி திட்டமிடுகின்றார். கடவுள் திட்டமே வேறல்லவா? கனவில் தோன்றி, சூசையே, உன் மனைவியை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அவர் கடவுளாகிய பரிசுத்தாவியால் தான் கருவுற்றிருக்கிறார் என்று சொல்கின்றார். இந்த வார்த்தையை சொன்ன உடனேயே சூசை விழித்தெழுந்து தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். இது எப்படி? ஒரு கட்டிக்கப் போகின்ற பெண்ணானவள் கர்ப்பமாக இருக்கின்றாள், அவளை விலக்கி விடலாம் என்று நினைக்கின்ற பொழுது கனவில் வந்து யாரோ ஒருவர் சொன்னார் என்று நம்பிக்கொண்டு, கனவில் தெரிந்த ஒரு வார்த்தையை நம்பி உடனடியாக யாராவது அந்த மனைவியை ஏற்றுக்கொள்வார்களா? நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் இப்படி நினைத்து பாருங்களேன், யாராவது அப்படி ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஆனால் சூசை தந்தை ஏற்றுக்கொண்டார். எதனால் ஏற்றுக்கொண்டார்? கடவுளின் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்ததால் தான் நம்பி தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். இதே நம்பிக்கையை மரியாளுக்கும் வைத்து பாருங்களேன். நீ பரிசுத்தாவியால் தான் கருவுருவாய் என்று சொன்ன பொழுது, இது எப்படி, நான் தான் கணவனை அறியாதவளே என்று மரியா சொன்ன பொழுது கடவுள் அழகாக விளக்கம் தருகின்றார். நம்பி ஏற்றுக்கொண்டார். மரியாளின் நம்பிக்கையை பற்றி நாம் எவ்வளவு அழகாக யோசித்து பார்த்து தியானிக்கின்றோம். ஆனால் சூசை தந்தையின் நம்பிக்கையை பாருங்களேன், மிக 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 மரியாளின் நம்பிக்கைக்கு சரிசமமான நம்பிக்கையைத்தான் அவரும் வைத்திருந்தார். மரியாளுக்கு கடவுள் நேரடியாக வானதூதரை அனுப்பி பல விளக்கங்களை தந்து நம்பிக்கையை ஊட்டி, அதனால் நம்பிக்கை பெற்று மரியாள் இந்த நிகழ்ச்சிக்கு, கடவுளின் திட்டத்திற்கு சரி உமது அடிமை என்று சொல்லிக் கொண்டார். ஆனால் சூசை தந்தைக்கு அவ்வாறெல்லாம் நிகழவே இல்லை. கனவில் தான் வார்த்தை வந்தது. அந்த கனவிலிருந்து விழித்தெழுந்து மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நீங்கள் நினைத்து பாருங்களேன். புனித தோமையாருக்கு சொல்வது, நீ கண்டு விசுவசிப்பதை விட காணாமல் விசுவசித்தால் நீர் பேறு பெற்றவன். மரியாள் வானதூதரை நேரில் கண்டு விசுவசித்தார். ஆனால் நமது தந்தை சூசை அவர்கள் கனவில் மட்டுமே கடவுளின் வார்த்தையை கண்டார், நம்பி ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் கடவுளின் பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது கடவுளை நம்பியதால், அவர் கடவுளின் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்ததால் நம்பிக்கையின் தந்தை, கடவுளை நம்பியதால் அவர் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். அதுவே இரண்டாவது ஸ்தானத்திற்கு போவோமே. இவர் எவ்வாறு நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார்? தனது குடும்பத்தை காப்பாற்றுவதில் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். கடவுள் ஒரு பொறுப்பை இவரிடம் கொடுத்தார். அந்த பொறுப்பை நம்பிக்கைக்கு உரிய ஊழியன் என்ற விதத்திலிருந்து அவர் மிகச் சரியாக செய்து காட்டினார் என்பதால் தான் இவர் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். எப்படி என்று கேட்டால், அவர் மனைவியை ஏற்றுக்கொண்டார். கடவுளை நம்பியதால் மனைவியை ஏற்றுக்கொண்டார். அத்தோடு நின்று விட்டாரா என்று கேட்டால் இல்லை. அதற்கு பிற்பாடு கடவுளின் நம்பிக்கைக்கு உரிய ஊழியனாக மாறிப்போனார். மரியாளை பாதுகாப்பதிலும் சரி, அவரை அழைத்துச் செல்வதிலும் சரி, அவருக்கு பணிவிடை செய்வதிலும் சரி, என் மனைவி கர்ப்பமாயிருக்கின்றார், ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கின்றார் என்று சொல்லி கரிசனத்தோடு அவரை கவனித்துக் கொள்வதிலும் சரி, நம்பிக்கைக்கு உரிய ஊழியனாக, கடவுளை சுமந்த மரியாளுக்கு நம்பிக்கைக்கு உரிய ஊழியனாக இருந்தார். ஆகவேதான் அவர் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுவதில் எந்தவித ஒரு தவறும் இல்லை. அத்தோடு நின்று விட்டாரா என்று கேட்டால் இல்லை. தன் மனைவிக்கு மட்டுமா அவர் ஊழியனாக இருந்தார்? அவர் பெற்றெடுத்திருக்கக்கூடிய கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர் நம்பிக்கைக்குரிய ஊழியனாக இருந்தார். அந்த குழந்தை பிறந்த பிற்பாடு இந்த குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை என்று தெரிந்து அந்த பெத்லகேமை விட்டு அவர் எகிப்திற்கு போகின்றார். அங்கிருந்து கலிலேயாவுக்கு போகின்றார். மீண்டும் நாசரேத்திற்கு வருகின்றார். அந்த குழந்தை காணாமல் போன பொழுது 3 நாட்களாக அலைந்து திரிந்து தேடி கண்டுபிடித்து கொண்டு வருகின்றார். அந்த குழந்தையை செவ்வனே பாதுகாக்கின்றார். அப்படி என்றால் அந்த குழந்தை யார் என்று கேட்டால் அதுதான் கடவுள். கடவுள் கொடுத்த அந்த குழந்தையை, கடவுளாகி வந்த அந்த குழந்தையை அவர் பாதுகாக்கும் ஒரு நம்பிக்கைக்கு உரிய கடவுளின் ஊழியனாக இருந்தார். மனைவிக்கும் நம்பிக்கைக்குரிய ஊழியன், குழந்தைக்கும் நம்பிக்கைக்குரிய ஊழியனாக இருந்தார். ஆகவேதான் அவர் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். ஆகவே சூசை தந்தை அவர் என்பவர் சாதாரண ஆள் என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது.
அவரிடமிருந்து ஏராளமான நல்ல பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். அதில் ஒரு பழக்க வழக்கம் தான் அவர் வைத்திருந்த நம்பிக்கை. கடவுளின் நம்பிக்கையும் பெற்றிருந்தார், பெற்றெடுத்த குழந்தை நம்பிக்கையும் பெற்றிருந்தார், கட்டிக்கொண்ட மனைவி நம்பிக்கையும் பெற்றிருந்தார். இதுதான் ஒரு குடும்பத் தலைவனுக்கு அழகு. குடும்ப தலைவனாக இருக்கக்கூடியவர்கள் கடவுளுக்குரிய நம்பிக்கையையும் பெற்றிருக்க வேண்டும், குடும்பத்திற்குரிய நம்பிக்கையும் பெற்றிருக்க வேண்டும் என்பதில் சூசை தந்தை நமக்கு முன்மாதிரியாக விளங்குகிறார். இது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, எங்களை போன்று திருச்சபை, ஒரு குட்டி திருச்சபை, ஒரு கிளை திருச்சபையோ அல்லது பங்குக்கோ பாதுகாவலராக இருக்கக்கூடியவர்களும் சரி, இப்பேற்பட்ட நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டும். இந்த பங்கை கொடுக்கும் பொழுது நாங்கள் கடவுளுக்கும் உரிய நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும், மக்களுக்கும் உரிய மந்தைக்குரிய ஊழியர்களுக்கு உரிய நம்பிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பார்த்து சூசை தந்தையிடமிருந்து நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு அவரை போல நம்பிக்கையின் ஊழியராக, நம்பிக்கையின் தந்தையாக வளர்வோமா?